ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். ராஜாங்க வீட்டுக்கு பார்த்தா தமிழ்ச்செல்வி வந்துடுறாங்க. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா பார்த்தா தமிழ்ச்செல்வி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு எந்திரிச்சு ரூமுக்கும் போயிடுறாங்க. அப்ப ஈஸ்வரி கிட்ட போய் சாவித்திரி பாயசம் கொடுக்குது. என்ன அத்தாச்சி இந்த நேரத்துல பாயசத்தை கொண்டாந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல மாதிரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம காதுக்கு நல்ல ஒரு இனிப்பான செய்தி வரப்போகுது, அதை கொண்டாட வேணாமா, அதுக்காகத்தான் அந்த பாயசம், குடிங்க மதினி அப்படின்னு சொல்லி சாவித்திரி கொடுக்கவும், இவன் என்ன இந்நேரத்துல பாயசத்தை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கா, அப்ப என்னத்தையே பண்ணி வச்சிருக்கா போலயே அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா தமிழ் செல்வி ஐயோ அம்மானு கத்துற சத்தம் கேக்குது. பாத்தீங்களா அத்தாச்சி, இதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம காதுக்கு இனிப்பான செய்தி வரும்னு சொன்னேல, அது வேற ஒண்ணும் இல்ல, தமிழ் செல்வி சாப்பிடுற சாப்பாட்டுல கருவை கலைக்கிற மருந்து கலந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், என்ன அத்தாச்சி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், இங்க பாருங்க அத்தாச்சி, இதை யாருக்கிட்டையும் சொல்லிடக்கூடாது, நீங்க நானும் ஒரு கூட்டு, நீங்க இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் இதெல்லாம் பண்ணது நீங்க தான் சொல்லி உங்களை கை காமிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லுது. ஐயோ அத்தாச்சி அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, என்ன என்கிட்ட சொல்லவே இல்லை ஒரு வார்த்தை கூட அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி கேட்கவும், ஆமா அத்தாச்சி, எல்லாத்துக்கும் காரணம் அவ வயித்துல வளர்ற குழந்தை தானே, அந்த குழந்தைய சாக்கா வச்சுதானே ஜட்ஜு 6 மாசம் சேர்ந்து வாழணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. இப்ப அவ வயித்துல குழந்தைன்னு வைங்க, அந்த குழந்தை கலைஞ்சதுக்கு காரணம் இவதான்னு சொல்லி அந்த பழியந்துக்கு இவ மேல போட்டு உடனே சேதுக்கு விவாகரத்து வாங்கிடலால, ஏத்தம்மா பேசுறா ஏத்தோ, என்கிட்ட ஒரு ரூபாய கொடுத்து எவ்வளவு நக்கலா பேசுனா, அதுக்கெல்லாம் தண்டனை கொடுக்க வேணாம், அதான் பார்த்தேன், கடைசி இவ தானே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா, அவ சாப்பிடுற சாப்பாடுல கரு கலைக்கிற மருந்து கலந்துட்டே அப்படின்னு சொல்லி சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்கு. ரூம்ல தமிழ்ச்செல்வி பார்த்தா வயித்தை பிடிச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கவும் சேது வேகமா எந்திரிச்சு லைட்டை போட்டு பாக்குறாரு. ஏ என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சேது கேட்கவும், வயிறு வலிக்குதுங்க வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லி இங்க தமிழ் கத்திக்கிட்டு இருக்கவும் வேகமா பார்த்தா சரி எந்திரி ஹாஸ்பிட்டல் போ எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், இல்லைனாலும் எந்திரிக்க கூட முடியல அப்படின்னு சொல்லி தமிழை கத்திக்கிட்டு இருக்காங்க. வேகமா பார்த்தா சேது தமிழை தூக்கிக்கிட்டு கீழே இறங்கி வரவும் இந்த சத்தத்தை கேட்டுட்டு மோகனா அப்பா எல்லாரும் வராங்க. என்ன சேது என்னாச்சு அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கவும், தெரியல சினிமா வயிறு வலிக்குதுன்னு சொன்னா அப்படின்னு சொல்லி சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. வயிறு வலிக்குதா, இந்த நேரத்துல வயிறெல்லாம் வலிக்க கூடாது, சேது வேகமா ஆஸ்பத்திரி கிளம்பு அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேகமா பார்த்தா சேது தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்கே போயிட்டு டாக்டர் பார்த்தா தமிழை செக் பண்றாங்க. நல்ல வேலைக்கு சீக்கிரமா கூட்டிட்டு வந்தீங்க, இவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு, அதனாலதான் இன்னும் கொஞ்சம் லேட்டா கூட கூட்டிட்டு வந்திருந்தீங்கன்னா வயிற்றுல இருக்கிற கருவே கலைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லவும் சேதுக்கு பார்த்தா ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. டாக்டர் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, நல்ல வேலைக்கு சீக்கிரம் சரியான நேரத்துக்கு கூட்டிட்டு வந்தீங்க, அதனாலதான் குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தமிழ்ச்செல்வி இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிடுறாங்க.
சேதுவும் பார்த்தா நைட்டு ஃபுல்லா அங்கே ஆஸ்பத்திரியிலே இருக்காரு. அப்பதான் நைட்டு சேதுக்கு ஃபோன் பண்றாங்க. சேது பார்த்தா இந்த விஷயத்த சொல்லவும், தமிழ்ச்செல்வி சாப்பாட்டுல விஷமா, எப்படி யாரு வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தாக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. சரியா சேது, நீ தமிழை பாத்துக்க, பாத்துட்டு தமிழை சீக்கிரம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இங்க பார்த்தா அப்பத்தா மோகனா கிட்ட கேக்குறாங்க, வீட்டுல இருக்கிறவள இங்க வாங்கடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா ரொம்ப சத்தமா கூப்பிடவும், வேகமா பார்த்தா ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை, சித்ரா எல்லாம் ஓடியாரவும், நேத்து தமிழ்ச்செல்வி சாப்பிடல அவ கூட யாரடி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், நாங்களாம் யாரும் இல்லையே, அவ தான் கடைசியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லவும், அவ கடைசியா சாப்பிட்டானா அதுக்கப்புறம் அந்த சாப்பாடு இதெல்லாம் எடுத்து வச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க அப்பத்தா கேட்கவும், நான் தான் அப்பத்தா எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லி மலர் சொல்றாங்க. தமிழ்ச்செல்வி சாப்பிட்ட சாப்பாடுல விஷம் கலந்துருக்கு, அதனாலதான் அவளுக்கு வயிறு வலி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆகுது. சாவித்திரி பார்த்தா திரு திருன்னு முழிச்சிட்டு, சாப்பாட்டுல விஷமா, என்னம்மா நாடகம் நடத்துறாளா, வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் அவ மேல கரிசனத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை போட்டுக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும், இங்க பாருடி, அவ ஒன்னும் நாடகமெல்லாம் போடல, அவ சாப்பிட்ட சாப்பாடுல விஷம் கலந்துருக்கு, ஆஸ்பத்திரியில செக் பண்ணதுல சொல்லிட்டாங்க, ஆஸ்பத்திரியில எப்படி போய் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்ல சாவித்திரிக்கு அதிர்ச்சி ஆயிடுது. ஒருவேளை கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு.